எனது வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் உறுதுணையாக இருந்து, உற்றுதுணையாக இருந்து வாழ்க்கையின் வழிகாட்டியாக என்னை வழிநடத்தியது திருக்குறள் தான். எனக்கு பிடித்த ஒரு திருக்குறள் என் வாழ்விற்கு வளம் கெடுத்தது, அதை கேளுங்கள்.
அப்பா எந்திங்கப்பா, வேலைக்கு டைம் ஆயிடுச்சு.
ம் டைம் ஆயிடுச்சாம்மா? அப்பா.
ஃபோர்த்து சாப்டரும் ஃபிஃப்த்து சாப்டரும் இன்றைக்கி நோட்ஸ் எடுக்கணும். ம்
அம்மா, அப்பா வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். வர்றதுக்கு பதினோரு மணி ஆயிரும். நீ சாப்பிட்டு தூங்கு. அப்பா ஃபோன் பண்ணோன்னே கதை தரேன் என்னம்மா?
ஆ சரிப்பா.
சார், மகேந்திரன் சார் இருக்கீங்களா சார்?
யாராக இருக்கும்? ம், அம்மா, யா- யாரு?
பேங்க்ல லோன் வாங்கியிருந்தீங்களா? அது விஷயமா வந்திருக்கோம்.
ம் சரி, உள்ளே வாங்க சார். உட்காருங்க சார். இருங்க சார், தண்ணி கொண்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும் சார். நீங்கள் லோன் எடுத்து ரெண்டு வருஷம் ஆயிட்டு ஆறு மாதம் மட்டும்தான் கட்டியிருக்கீங்க. பாக்கி உள்ளது கட்டலை. அதனால எங்கள் பேங்க்ல இருந்து பாதியாக தள்ளுபடி பண்ணியிருக்கோம். பேங்க்ல இருந்து வாங்குறதுக்காண்டி வந்திருக்கோம். என்ன சொல்றீங்க
சார்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் சார். நான் தொழில் பண்ணணுன்னு தான் அந்த லோனே வாங்கினேன். ஆனால் அது இப்போ ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. நானே இப்போ வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். என் பொண்ணு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டா. இன்னும் ரெண்டு மாதத்துல வேலைக்கு போயிடுவாள். மூணு மாதத்துக்குள்ளே நானே மேனேஜரை வந்து பார்க்கணும் தான் சார் இருக்கேன். நீங்கள் தான் எப்படியாவது மேனேஜர்கிட்ட சொல்லணும், ப்ளீஸ்.
சார்? அதெல்லாம் வேலைக்காகாது சார். பேங்க் மேனேஜர் எங்களை திட்டுவாங்க. நாங்கள் அதை வாங்கிட்டு போகிறதுக்காண்டி தான் வந்திருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. யாருக்கிட்டயா வாங்கி கொடுக்க பாருங்க. இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம்.
அப்பா அப்பா
என்னம்மா, சார்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ஒரு நிமிஷம் இங்கே வாங்கப்பா.
சார், பொண்ணு கூப்பிட்றா, என்னன்னு பேசிட்டு வரேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார். என்னம்மா பேசிகிட்டு இருக்கேன்ல.
ஒரு நிமிஷம் இருங்கப்பா, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்குது. இந்தாப்பா.
இதை போய் என்னம்மா இது?
அம்மா நகை தான்ப்பா, அடகு வச்சு லோனை முடிச்சு விட்டுடலாம்.
அம்மா அம்மா இது ஒன்று மட்டும் தானம்மா நம்மகிட்ட இருக்கு, அதையும் வச்சுட்டேன்னா எப்படிம்மா?
நான் வேலை பார்த்து திருப்பிக்கிறேன்ப்பா.
சரிம்மா. ம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கே வச்சுட்டு போனால் சரியாக வராத. அம்மா, நீயே நேராக போய் சுந்தர் கடையில் அடவு வச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு வாம்மா.
ம்
நான் இவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம் சரிப்பா.
ம்
சார், எப்படியாவது அமௌண்ட்டை வாங்காமல் போயிடக்கூடாது சார்.
வாங்காமல் போயிடுவோமா?
ம் சார், பொண்ணு இப்போ பணம் வாங்கிட்டு வந்துடுவா.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, நானும் பிறந்துருச்சு நானும் புரிஞ்சிருச்சு கண்மணி. ஏது வந்த வாசம் எல்லாம் வெளிவேஷம், காசு பணம் வந்தால் கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடின ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனது கோணகிளியே. அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நானும் நான் தவிச்சேனே. அடி மானே மானே உன்னைத்தானே நானும் நானும் தவிச்சேனே.
வாங்க.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூ
இந்தாங்க.
பாப்பா ஒரு நிமிஷம், ஃபஸ்ட்டு இந்த பையனை அனுப்பிக்கலாம் சரியா?
ம் சரிண்ணா.
என்னடா யாருக்கு
நம்ம அண்ணாச்சி கடை தானே, பொம்பளை எழுதி வச்சு கொடுத்துருங்க.
வாங்குறதெல்லாம் ஓகே தான், கரெக்டான நேரத்துக்கு திருப்ப சொல்லு.
அண்ணா ஒரு நிமிஷம், கொஞ்சம் நல்லா பாருங்க, அமௌண்ட் தப்பாக எழுதுறீங்க.
இல்லைம்மா, சரியாக தான் எழுதிக்கிட்டு இருக்கேன் அமௌண்ட்டை.
என்னக்கா சொல்கிற? அவருமே கரெக்டாக தான் எழுதுவார்.
இல்லடா தம்பி, அவர் நல்லா ஏமாத்துறாரு, அமௌண்ட்டு கூட்டி வச்சு எழுதுறாரு.
என்னக்கா சொல்கிற? ரெண்டு மூணு வருஷமாக இங்கே அடகு துட்டு வாங்கிட்டு இருக்கேன். அவர் எப்படி என்னை ஏமாற்றுவார்?
தம்பி நான் சொல்கிறது கேளுடா ஒரு நிமிஷம். அண்ணே நீங்கள் இப்போ அமௌண்ட் ஒழுங்காக எழுதுங்க, கரெக்டாக எழுதலைன்னா போலீஸை கூப்பிட்டுருவேன்.
பாப்பா, நான் கரெக்டாக எழுதி தரேன், போலீஸ்ட்ட மட்டும் சொல்லிடாத பாப்பா. எப்பா தொல்லை ஒழிஞ்சதுடா.
இந்தாங்கப்பா.
என்னம்மா பணம் வாங்கிட்டு வந்துட்டியா?
ம்.
ஒரு நிமிஷம்ப்பா.
ஏய்
என்னடா கைக்கு வந்த பணத்தை புடிங்கிட்டு போயிட்டா?
நியாயமாக பார்த்தா எந்த ஒரு கவர்மெண்ட் பேங்க்லேருந்தும் இந்த மாதிரி நேரடியாக வந்து பணத்தை வாங்க மாட்டாங்க.
ஏம்மா, ஏ லட்சுமி, அம்மா சாரு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பணத்தை வச்சுட்டு எங்கே போகிற? என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒரு நிமிஷம் இருங்கப்பா.
ஆ சார்,
உங்கள் பேங்க்லேருந்து யாரும் வாண்டடாக வந்து லோன் கேட்க மாட்டாங்க. உங்கள் பேங்க் மேனேஜருக்கு கால் பண்ணவா இல்லை போலீஸ் கால் பண்ணவா? அப்பா.
டேய் கண்டுபிடிச்சிட்டாங்க, வாடா.
டேய் இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஏமாளி மாதிரி தெரியுதாடா?
Sir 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 please sir please sir sir விட்டுருங்க sir, please sir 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 வேணாம் சார், விட்டுருங்க sir, please sir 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 please sir sir please sir sir பணத்து மேலே ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டோம் sir, please
பார்த்தா நல்ல பசங்க மாதிரி தெரியுறீங்க. இப்படி ஏமாற்றி பொழைக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
sir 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 please sir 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 sir.
நடங்கடா.
அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அதாவது அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். மேலும் பகைவராலும் அழிக்க முடியாத உள்ளரணும் கோட்டையாகும், ஃபோர்ட்டாகும். எத்தகைய சூழ்நிலையிலும் அரண் போல், அதாவது கோட்டை போல் நின்று நம்மை காக்கும் என்பதாகும் அறிவு. எனவே அறிவாற்றலை வளர்த்து கொண்டால் நம் வாழ்வு வளமாகும். அதன் மூலம் நாமும் வீடும் வளம் பெறும், நம் வாழும் நாடும் வளம் பெறும், வாழும் நாடும் வளம் பெறும். புரியுதா?